omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்றைய திருவாசக சிந்தனையில் திருவம்மானை ஏழாவது பாடலை பாடவிருக்கிறோம். ஒரு நாடு முன்னேற்றம் பெற வேண்டுமானால் அந்நாட்டிலுள்ள மகளிர் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பது இன்றைய சமுதாய இயலாளர் அறிவியலாளர் கண்டறிந்த உண்மையாகும். ஆனால் இன்றைய கண்டுபிடிப்பை அன்றே அறிந்திருந்தார் மாணிக்க வாசகப் பெருமான். அதனால்தான் இளமகளிர்க்கு இறையுணர்வை ஊட்டுவதற்காக, அவர்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவதற்காக அதை அறிவுரையாக கூறாமல் அவர்கள் விளையாடும் விளையாட்டு பாடல்களே இந்த அருங்கருத்தை புகுத்தினார். விளையாட்டாக பாடப்படும் இப்படா பாடல்களில் தொடக்கத்தில் கருதிய பயனை தராவிட்டாலும் கூட நாளாவட்டத்தில் பல முறை பாடப்படும் போது அவர்கள் மேல்மனதை கடந்து உள்ளத்தில் சென்று பதியும் என்ற நுணுக்கத்தை அறிந்து கொண்ட அடிகளார்தான் இந்த விளையாட்டுக்களை அடிப்படையாக கொண்டே அம்மானை பாடல்களை இயற்றினார். இன்றைய பாடலை வழக்கம்போல் நமது ஐயா சிவசித்தர் தாமோதரன் அவர்கள் பாட கேட்டபின் என்னுடைய விளக்கம் அதனை தொடர்ந்து வரும்.
ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னல் பெருந்துறைய மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய்.
பாடலை கேட்டு இன்புற்ற நண்பர்களே, நாயன்மார்கள் அடியார்கள் என்பவர்கள் உறவையும் உலகையும் துறந்துவிட்டு காட்டுக்கு ஓடி கனமான சடை வைத்துக்கொண்டு மூக்கை பிடித்து கொண்டு தவம் செய்யவில்லை. அவரவர்கள் எந்த சூழ்நிலையில் பிறந்தார்களோ வாழ்ந்தார்களோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த உலகில் தத்தம் கடமைகளை செய்தனர். ஆனாலும் என்ன அதிசயம், ஏனையோர் இறைவனை நாடி ஓடி தேடி செல்ல இறைவனே இவர்களை வந்து நாடி அல்லவா அருள் செய்திருக்கிறான். பெரிய புராணத்தில் காணப்பெறும் அத்தனை அடியார்களும் தத்தம் கடமைகளை செய்து கொண்டே இவ்வுலகில் வாழ்ந்தவர்கள். இறைவன்தான் அவர் அவர்கள் எதிரே வெவ்வேறு வடிவத்துடன் வந்து இறுதியில் வீடு பேற்றையும் தருகிறான். சைவ பெரியோர்கள் மூவர் இருக்கிறார்களே, அவர்களை பொறுத்தமட்டில் கூட நடந்தது இதுதான். கரையில் நின்று அழுகின்றார் ஒரு பிள்ளை சம்பந்தர். அவருக்கு இறைவனே ஓடோடி வந்து பால் தருகிறான். திருமண கோலத்தில் இருந்தார் சுந்தரர். தானே வந்து ஏசிய பேச்சையெல்லாம் கேட்டுவிட்டு ஆட்கொள்ளவும் செய்கிறான் இறைவன். நாவரசரை பொறுத்தமட்டில் அவர் களைத்து நின்ற பொழுது தண்ணீர் பந்தல் வைத்து கட்டமுது கொடு தந்தான். கைலை செல்லும் தளரா ஊக்கத்துடன் செல்பவரை இறைவன்தான் முனிவர் வேடத்தில் வந்து தடை செய்து கைலை காட்சியை இப்பிறப்பிலேயே காணுமாறும் செய்கிறான். மணிவாசகரை பொறுத்தமட்டில் திருப்பெரும் துறையில் குருவடிவம் தாங்கி நின்று வழியோடு செல்பவரை வலிதில் அழைத்து திருவடியாகிய வீடு பேற்றையும் ஒரே கணத்தில் தந்து விடுகிறான். இந்த மாபெரும் வரலாற்று நிகழ்ச்சிகள் மிக முக்கியமான செய்தி ஒன்றை நமக்கு தெரிவிக்கின்றன. அதை கூர்ந்து சிந்தித்தால் புலப்படும். மாறுபட்ட புறச்செயல்கள் ஒன்றுமில்லாமல் உலகியலோடு இயைந்த வாழ்வு வாழ்ந்த இந்த பெரியோர்களுக்கு இந்த பிறப்பிலேயே இறைவனை காணும் பேரும் கிடைத்தது, வீடும் கிடைத்தது. துறவு பூண்டு தவம் மேற்கொண்டு பல்லாண்டுகள் தவம் செய்வோருக்கு கூட இந்த சிறப்புகள் கிடை கிடைக்கவில்லை. ஆனால் இவர்களுக்கு கிடைத்தது இதற்கு உரிய காரணம் யாது? தேவர்களும் முனிவர்களும் நனிவாட இவர்களுக்கு மட்டும் அந்த தனிச்சிறப்பு கிடைத்தது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. அது என்ன என்பதைத்தான் இந்த பாடலின் முதல் அடியிலேயே ரத்தின சுருக்கமாக வெளியிடுகின்றார் மாணிக்க வாசகர். என்ன பாடல், என்ன வரிகள்? ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை என்பது அந்த வரிகள். ஓயாது என்றால் ஒரு வினாடி கூட இடைவிடாமல் என்று பொருளாகும். உள்குதல் என்பது மனதில் நினைப்பது மட்டுமன்று, மனத்தையும் தாண்டி மேல் சித்தத்தையும் கடந்து அடிச்சித்தத்தில் நினைத்தலேயே உள்குதல் என்ற சொல் குறிக்கும்.
மன இயலின் நுணுக்கத்தை அறிந்த அடிகளார் எண்ணுவார், நினைப்பார், சிந்திப்பார் என்ற சொற்களை பயன்படுத்தாமல் உள்குவார் என்ற சொல்லை பயன்படுத்தியதன் கருத்து இதுவே ஆகும். இவ்வாறு உள்கினால் கிடைக்கும் பயனை நாம் அறிந்து கொள்வது கடினம். நோய்க்கு வாய் வழியாக உண்ணும் மருந்து குருதியுடன் கலந்து உடல் முழுதும் பரவி நோயை போக்கு போக்குகிறது என்பது உண்மைதானே. ஆனால் அந்த முருந்து மருந்து உடலின் எந்த பகுதியில் இருக்கிறது, எவ்வாறு பணிபுரிகின்றது, எவ்வாறு நோயை போக்கின்று என்பதை நோயாளி அறிவதில்லை. அதுபோல்தான் ஓயாது உள்குவோர்க்கும் ஒரு நிலையான பயன் கிடைக்கின்றது. எல்லோருக்கும் உள்ளே எப்பொழுதும் மறைந்திருக்கும் இறைவன் ஓயாது உள்குவோர்க்கு மட்டும் வெளிப்பட்டு அவர்களே உணர்கின்ற நிலையில் உள்ளே இருக்கிறான். அவன் இருக்கின்றான் என்பதை கணம்தோறும் அவர்கள் உணர முடியும். அதைத்தான் உள்ளிருக்கும் உள்ளானை என்று கூறினார் அடிகளார். அடுத்து உள்ளது சேயானை என்ற சொல்லாகும். ஓயாது உள்குவோர்க்கு உள்ளத்தின் ஆழத்தில் அவர்கள் உணருமாறு வெளிப்பட்டு நிற்கின்ற ஒருவன் உள்காதார் உள்ளத்தில் சேயானாய், தூரத்தில் இருப்பவனாய் ஆகிவிடுகிறான். இங்கே சேவகன் என்ற சொல்லுக்கு கூட வீரன் என்பது நேரடியான பொருளாகும். இங்கு குதிரை சேவகனையும் அந்த செயல் குறிப்பாக உணர்த்துகிறது. நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை என்பதை அடுத்து நிற்கும் தொடராகும். மிகவும் ஒரு வெறுத்து ஒதுக்கத்தக்க தம்மையும் ஒரு பொருளாக்கி ஆட்கொண்டானே, ஆதலின் அவனை தலைவன் என்கிறார். தாயானை தத்துவனை என்ற சொற்கள் முரண்பட்ட இரு பொருள்களை உடையன. தாய் என்பவள் குற்றம் குறைகள் காண முற்படாமல் எந்நேரமும் தன் கவனத்தை குழந்தைக்கு தருபவள். ஆதலின் அப்பண்புகள் எல்லையே எல்லாம் ஒருங்கே உடைய இறைவனை தாய் என்று சொன்னார். இம்மட்டோடு நிறுத்தி இருப்பின் இறைவனின் பெருமையை அறியாமல் தாய் என்ற முறையில் எளிதாக கருதி நாம் திரும்பிவிடக் கூடும். எனவேதான் தத்துவனை என்ற சொல்லை வைத்தார். அடுத்து தத்துவம் என்ற சொல் உணர்தற்கு அரிய மெய்ப்பொருள் என்ற கருத்தை தருவதாகும். பிரபஞ்சம் அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவன் என்று சொல்வதுதான் மரபு. இவ்வாறு கூறும் பொழுது இப்பொருள்கள் அவனிடம் இருந்து வேறுபட்டவை என்ற கருத்துக்கு இடம் கொடுத்துவிடும். ஆகதலால் அதனை போக்குவதற்காகத்தான் உலகு ஏழும் ஆயானை என்கின்றார். ஆயவன் என்றால் ஆக்கல் தொழிலை செய்பவன் என்ற பொருளை தராமல் தானே அதுவாக ஆயினவன் என்ற பொருளை தந்து இங்கே நிற்கிறது. அதுவாக ஆயினவன் என்றால் இவ்வாறு ஆவதற்கு முன்பு ஒரு நிலை இருக்க வேண்டுமல்லவா? சோறு ஆயிற்றார் என்றால் சோறாக நிலைக்கு முன்னர் அரிசி என்ற ஒரு நிலை இருந்தது என்பது பெறப்படும். எனவே ஆயானை என்றால் உலகேழும் தன் சொரூபமாக நிற்றலோடு தனியேயும் உள்ளான் என்ற கருத்தை குறிப்பால் உணர்த்துகிறது. ஆழ்வானை என்றதால் படைத்தல் காத்தல் என்ற இரு தொழிலை குறி கூறினார் இங்கே. அம்மட்டோடு நில்லாமல் ஒரு புதிய கருத்தையும் அடிகளார் இங்கு பெற வைக்கிறார்.
ஒருவனே தனியாக நிற்கிறான், அவனே பிரபஞ்சமாக மாறுகிறான், அப்பிரபஞ்சத்தை அவனே ஆள்கிறான். தொழில் என்ற முறையில் ஆதல் ஆள்தல் என்பவை வெவ்வேறாக காணப்படினும் ஒருவனே தன்னை பிரபஞ்சமாய் படைத்து கொண்டு அதை ஆள்பவனாகவும் இருக்கின்றான் என்று இறைவனுடைய அந்த விரிந்த இயல்பை, அவனுடைய பெரும் அந்த விசுவ ரூபத்தை நமக்கு இங்கே புலப்படுத்துகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இதை நிறைவு செய்கிறேன். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.